யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்ட தனுஷாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி. மாசத்துல வந்து ரெண்டு அஷ்டமி வரும். ஒன்று வந்து தேய்பிறை அஷ்டமி, இன்னொன்று வந்து வளர்பிறை அஷ்டமி. அதில் வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு ஒரு விதமான ஒரு பலன்கள் நிறைய, அதுக்கான ஒரு பலன்கள் இருக்குது விரதம் இருந்து வழிபடும் போது. அதே போல் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து பலன்கள் உண்டு. நிறைய தேய்பிறை அஷ்டமி தான் வந்து வழிபடுறாங்க. பட் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து பலன்கள் வந்து உண்டு. பைரவருக்கு என்னென்ன பலன் அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை வழிபடுவதன் மூலம் பிரம்மகத்தி தோஷம், பிரம்மகத்தி தோஷம்ன்றது நீங்கும். இந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வளர்பிறை அஷ்டமியில வந்து பைரவரை வந்து ப வழிபடுறவங்களுக்கு வந்து யம பயமும் நீங்கும். அது மட்டுமின்றி திருமணம் தடை ஏற்பட்டவர்களுக்கு திருமண தடை நீங்கும். மூ அதுக்கப்புறம் நாலாவது ஒரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பைரவர் வந்து சனி பகவானுக்கு ஆசான். ஆசான்னா குரு. அவர் குருவா வந்து சனி பகவானுக்கு குருவா இருந்து சனி பகவானுக்கு வந்து நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுனால அவர் சனி பகவானோட குருவா இருக்கார். இந்த வளர்பிறை அஷ்டமி அப்போ வந்து பைரவரை வந்து நம்ம வழிபடுவதன் மூலம் சனி பகவான் மிகவும் மகிழ்வார். தன்னோட குருவை வந்து வழிபடுறாங்கன்னு சொல்லிட்டு மகிழ்வார். அது மூலமாக அவர்களால் நம்மளுக்கு சனி பகவானால் ஏற்பட்ட தாக்கங்கள் வந்து கம்மியாகும். சனி பகவான்கிட்ட விடுபடுவோம் இல்லை, அவரோட தாக்கங்கள், அவரோட பார்வை, நம்ம செஞ்ச கர்மாக்கான அந்த பார்வையை வந்து அவர் வந்து அந்த கர்மாவோட பார்வையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிப்பார். அதனால அவரால் நம்மளுக்கு ஏற்படுற அந்த தாக்கங்கள், அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த பாவங்கள் கையும் அந்த விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் சனி பகவானோட ஆசானாக குருவாக இருப்பவர், திகழ்பவர் வந்து பைரவர். ஸோ அதனால் வந்து பைரவருக்கு வந்து அன்னைக்கு வழிபடும்போது சனி பகவான் மகிழ்ந்து நம்மளுக்கு வந்து ஒரு கரிசனம் காட்டுவார். அது மட்டுமின்றி பைரவருக்கு வந்து அஷ்டமி அப்போ வந்து ஒரு சில கோயிலில் காலைல அபிஷேகம் நடக்கும், ஒரு சில கோயிலில் சாயங்காலம் நடக்கும். இந்த சாயங்காலம் அபிஷேகம் நடக்கிற அந்த நேரத்தில் வந்து பைரவர் அபிஷேகத்துக்கு வந்து விபூதி வாங்கி கொடுத்தீங்கன்னா வந்து எந்த விதமான நோயாக இருந்தாலும் அந்த நோய் வந்து நம்மளை விட்டு விலகிடும். எந்த விதமான நோயாக இருந்தாலும் அந்த நோய் நம்மளை விட்டு விலகிடும். நோயிலேருந்து நம்ம இது பண்ணிக்கலாம். Point number one. அதே போல் வந்து பைரவருக்கு வந்து அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகுல வந்து செய்கிற வடை, அந்த மிளகு வடை மாலை சாற்றி பைரவரை வழிபடலாம். அது மட்டுமின்றி வில்வம், அரளி இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தில் வந்து மாலை கட்டி பைரவருக்கு வந்து மாலையை வந்து சாத்தலாம். வில்வ மாலை சாத்தினீங்கனாலும் அரளி மாலை சாத்தினீங்கன்னா அவ்வளோ விசேஷம் பைரவருக்கு. அரளி மாலையை பைரவருக்கு சாத்தி வழிபடலாம். அதே போல் அவருக்கு அன்னைக்கு வந்து நீங்கள் வெண்பொங்கல், இந்த வளர்ப்பிறையில் வர இந்த அஷ்டமிக்கு வந்து அவருக்கு வந்து வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்யலாம். வெண்பொங்கலில் நைவேத்தியம் செய்யலாம். இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி திருமண தடை ரைட்டு, யமபயம் ஓகே போயிடுச்சு, பித்ருக தோஷம் அதுவும் போயிடுச்சு. ஸோ சாரி பிரம்மகத்தி தோஷம், பிரம்மகத்தி தோஷமும் போயிடுச்சு, திருமண தடையும் போயிடுச்சு, யமபயமும் போயிடுச்சு. அது மட்டுமின்றி வேறு என்னென்ன பலன், அது மட்டுமின்றி வேறு என்னென்ன பலன்லாம் வந்து எதிர்ப்புகள் அகலும். நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் ஒருத்தவங்க வந்து நம்மளை எதிர்க்க வந்து கொடி தூக்கி ஐய் இது செய்யாத, இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாதுன்ட்டு ரொம்ப இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதிர்ப்புகள் வந்து நம்மளை விட்டு அகலும். Point number one. Point number two, தீய சக்திகள் எதுவுமே வந்து நம்மளை வந்து அண்டாது. நம்ம இந்த தினத்தில் வந்து பைரவரை வழிபடும் போது நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து இருக்கிற அந்த நெகட்டிவ், உள்ளே இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் வெளில போகும். அதே போல் எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் நம்மளுக்கு வந்து ஒரு இன்புட்டாக நம்ம மைண்டில் எதுலேயுமே வந்து உட்காராது. அது மட்டுமின்றி இன்றைக்கி வந்து எல்லாரோட வாழ்க்கையும் கடனில் தான் ஜாஸ்தி இருக்குது. அந்த கடன் தொல்லை நீங்கும், அந்த கடன் தொல்லை நீங்கும். இந்த வளர்ப்பிறை கார்த்திகை மாதம் வரை இந்த வளர்ப்பிறை பைரவரை வழிபடும் போது நம்மளுக்கு ஆறு விதமான பலன் கிடைக்குது. பிரம்மகத்தி தோஷம் போகுது, யமபயம் போகுது, திருமணம் தடை நீங்குது, கடன் தொல்லை போகுது, எதிரிகள் வந்து எதிர்ப்புகள் சாரி எதிர்ப்புகள் வந்து அகலும். அதே போல் வந்து பேட் வைப்ரேஷன்ஸ் கிட்ட, அதாவது தீய சக்திகள் வந்து நம்மளை சுற்றி வராது. இந்த மாதிரி ஆறு விதமான பலன் தரக்கூடிய இந்த வளர்ப்பிறை அஷ்டமியை மனதார உளமாற பைரவரை வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். இதை செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சஜஷன்ஸை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நம்ம சேனலை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.
शान्ति शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।